தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்திராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை ஏழு இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு சனிக்கிழமை. திதி வளர்பிறை துவாதசி திதி இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஒரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் மாலை மூன்று மணி ஐம்பத்து ஒரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்தரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை மூன்று மணி ஐம்பத்து ஒரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாமயோகம் துருவம் ஐம்பத்தைந்து நாளிகை பதினைந்து வினாளிகை. கரணம் பவம் பதிமூன்று நாளிகை முப்பத்தாறு வினாளிகை. பாலவம் நாற்பத்தி ஆறு நாளிகை எட்டு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை நாற்பத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் நாற்பத்து நான்கு நாளிகை இருபத்து மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை துவாதசி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு மூன்று நாளிகை முப்பத்து ஆறு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், மனை யோகம் இன்றைய தினம் உண்டு. சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். அனுகூலமும் சுகமும் உடைய நல்லதொரு நாள். ரிஷபம், சுப முகூர்த்த செயல்கள் கைகூடும். பணப்புழக்கம் கூடும். அந்நியர்களால் அனுகூலம் ஏற்படும். மிதுனம், காரிய சித்தி, தனவரவு, சுய தொழில் மேன்மை, மருத்துவ அனுகூலம். கடகம், தெளிவான செயல்கள், தனவரவு, பொருளாதார மேம்பாடு. சிம்மம், பெரியோர்கள் ஆசை, தெய்வ தரிசனம், பணப்புழக்கம். கன்னி, காரிய வெற்றி, சுப செலவுகள், சுறுசுறுப்பும் அலைச்சலும் உண்டு. துலாம், பெரியோர்கள் ஆதரவு, புத்திர மேன்மை, புகழ், சுறுசுறுப்பு. விருச்சிகம், மனோதிடம், ஆன்மீக அனுகூலம், சிறு மன உளைச்சல்களும் உடைய நாள். தனுசு, சுறுசுறுப்பு, பயண அனுகூலம், காரிய வெற்றி. மகரம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம், தைரியம் கூடும், தொழிலில் மேன்மை ஏற்படும், சுப செலவுகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. மீனம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், காரிய வெற்றி, சத்ரு ஜெயம், பணப்புழக்கம் உடைய நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கரணன் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. காலன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்கள் செயல்படுத்தலாம். இன்றைய தினம் சனீஸ்வர பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.